இதுக்கு நடுவில் ஜெகன்மோகன் ரெட்டி இதை ஃபாலோ பண்ணி நம்ம விஜய் ராம்பாக்கு காக்கி பேண்ட்டு வெள்ளை சட்டை, இன்ன வரைக்கும் காக்கி பேண்ட்டு வெள்ளை சட்டை தான். இதை ஃபாலோ பண்ணி இவர் ஒரு தடவை வீடியோ பேசினார், ஞாபகம் இருக்குதா? கால் மேலே கால் போட்டுன்னு காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு அப்போவே எல்லாம் கிண்டல் அடிச்சாங்க.
ஆமா.
என்ன இது, அவன் ஒரு சின்ன பையன், இவர் ஒரு சின்ன பையன், அவங்க ஏதோ காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு ஏதோ அந்த ஸ்டீம் சொல்லி செய்கிறாங்க. நீங்கள் முதலமைச்சர் எவ்வளோ பெரிய ஆள், நீங்களும் அதே போய் ஃபாலோ பண்ணுறீங்களே. என்னன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி டீமுக்கு என்ன பண்ணோம், வேறு என்ன தெரியும்? சார் காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போடுறீங்க, எதுக்கு, ஏன் போடணும் சார்? அப்படி போட்டு தான் ஜெகன்மோகன் பெரிய ஆளாக. அவங்க ஊழல் பண்ணுறாங்க, நீங்கள் ஊழல் பண்ணுறாங்கன்னா தான் நான் நேர்மைன்னு வர்றீங்க. ஒரு பைசா கூட ஊழல் பண்ண மாட்டேன்னு வர்றீங்க. ஆனால் வரும்போது உங்கள்கிட்ட எவ்வளோ சிக்கல் இருக்குது. கார் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறீங்க, அதுக்கு டேக்ஸ் கட்ட மாட்டேன்றீங்க, அதுக்கு சண்டை போடுறீங்க. ஒரு பொருளை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணால் அதுக்குரிய டேக்ஸை கட்டணும், அதுவும் உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. சினிமா தேட்டர் பிரச்சனையெல்லாம் வருது. தேட்டரில் டிக்கெட் விற்கிறதுல எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மொட்டை அடிக்கிறீங்க. இவ்வளோ பேரில் இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து பணம் கட்டுவானா? இது காமெடி தானே. ரெண்டாவது இருபத்தஞ்சாயிரம் எதுக்கு அடிக்கிறீங்க? இன்றைக்கே இருந்தது ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அடிச்சிருப்பாங்க ஃபார்மு. நேற்று வந்த பிரச்சனையில் இன்றைக்கி வந்து ஏதாவது பெரிய பிரச்சனை ஆகிடும்ட்டு எப்போ வாரம் வராதிங்க டவுன்லோடு பண்ணிக்கன்ட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி வாங்குகிற ஃபார்மு இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வந்து பத்தாயிரரூபா கட்டணும். அப்போ இருபதாயிரம் ஃபார்ம் போயிருக்குன்னா இருபதாயிரம் பேரும் பத்தாயிரரூபா.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக கிட்டத்தட்ட வந்து தேர்தல் வாக்குறுதியா ஒரு பத்து வாக்குறுதியை கொடுத்துருக்கு சார். இந்த பத்து வாக்குறுதி வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பெருமளவுக்கு ஒரு ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே சமயத்துல வந்து திமுக வந்து அந்த வாக்குறுதியினால ஒரு சின்ன அச்சம் வந்து சொல்லியிருக்கு. ஏன்னா அது நடைமுறைப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த தேர்தல் வாக்குறுதி வந்து திமுகவை வந்து அச்சமடை செய்திருக்கிறதா?
இது தேர்தல் வாக்குறுதி இல்லைங்க, இது ட்ரெய்லர். முதல்ல வந்து ஃபஸ்ட் லுக்கு, அப்புறம் ட்ரெய்லர். இன்னும் மெயின் பிக்சர் இனிமேல் தான் இருக்குது. இப்போ ட்ரெய்லருக்கே இவங்க வந்து ஆடி போய் கிடக்குறாங்க. மொதல் ட்ரெய்லருக்கு பதிலெலாம் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது ட்ரெய்லருக்கு எங்கேயும் வாய் திறந்த மாதிரி தெரியல. இதில் சில பேர் சொல்கிறாங்க அவர் நாலு சிலிண்டர் சொன்னார், இப்போ மூணு சிலிண்டர் தானே சொல்கிறாருன்னு. சொல்கிறத செய்கிறாரு அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல. இப்போ சிலிண்டருக்கு நூறுரூவா குறைக்கிறேன்னாங்க. நூறுரூவானா வருஷத்துக்கு ஒரு ஃபேமிலி ஆறு சிலிண்டர் யூஸ் பண்ணுவோம், பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும். இல்லை ஒம்பது.
அப்போ சராசரி வச்சுட்டு ஆறு சிலிண்டர்னா அறநூறுவா கொடுக்க போகிறீங்க ஒரு ஃபேமிலிக்கு வருஷத்துக்கு அறநூறுவா வருஷத்துக்கு.
ஆறுநூறு
அப்போ மாதத்துக்கு ஐம்பது ரூபா. இது கூட உங்களால் கொடுக்க முடியல உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது. அப்போ இந்த இடத்துல மூணு சிலிண்டர்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா எனக்கு தெரிஞ்சு மூணு சிலிண்டரும் சிறுபான்மை பெண்களுக்கு, அதாவது முஸ்லீம் கிறிஸ்டியன் பெண்களுக்கு தொழில் தொடங்க வட்டியில்லா கடன், இது ரெண்டுமே இஸ்லாமிய மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருக்குது.
தொழில் வட்டி இல்லா கடன்,
எனக்கு தெரிஞ்சு பேசுகிறவங்களாம் அந்த திமுக வேணாம், அதிமுக வந்து பிஜேபி கொடுக்குறாங்க, திமுக வந்து பிடிக்கல, இந்த தடவை விஜய்க்கு தான் சொன்னவங்க குடும்ப சேர்ந்த முப்பது முப்பத்தஞ்சு வயசு பெண்கள் இந்த மாதிரி இதெல்லாம் அப்படியே என்ன சொல்கிறாங்க, ஆறு சிலிண்டரா மூணு சிலிண்டரா பரவாயில்லையே, நாங்கள் மொத்தமே நாலுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு சிலிண்டர் தான் ஒரு வருஷத்துக்கு ஆகும், அதில் மூணு சிலிண்டர்னா பரவாயில்லையே, தொழில் தொடங்க வட்டியில்லா கடனா பரவாயில்லையேன்னு அதுக்கு இவங்களுக்கு போடலாமா? இவங்க ஒன்றுமே இல்லையே, இது வரைக்கும் இது கட்சியாகவே இல்லையே, இது பால்வாடி கட்சியாகுது. அப்புறம் அந்த மாதிரி பண்ணலாமே, நல்ல விஷயமாச்சே, ஓட்டு போடலாமே அப்படின்னு. இப்போ அவங்கள என்ன சொல்கிறாங்க, அவங்க பிஜேபி கொடுத்தாங்க, அவங்க ஆட்சி தானே வரப்போகுது, பி ஏடிஎம்கே தானே ஆட்சி பண்ண போகிறாங்க, அப்படி வந்துட்டாங்க. அப்போ அந்த மனநிலைக்கு மக்கள் வரணும்னா அவங்க கோரிக்கை, உங்களுடைய வாக்குறுதிகள் தெளிவாக இருக்கணும். இப்போ இதை வந்து ஏடிஎம்கே எப்படி எடுத்து மக்கள்கிட்ட பிரச்சாரமாக கொண்டு போக போகிறாங்க அப்படின்றதுல தான் இருக்குது. மாற்றுத்திறனாளிகள் வாங்கின அந்த க கடனுக்கு தள்ளுபடி, கடன் தள்ளுபடின்றது நல்ல.
கல்வி கடன் கூட.
அதே மாதிரி கல்வி கடன் ரத்து, இவங்க நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு வச்சுங்க, நல்லா பண்ணீங்களே அஞ்சு வருஷம் அப்படின்ற மாதிரி தான் வரும். அதனால தான் வாய் திறக்க முடியல, எதுவுமே பேச முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்குது, டெய்லி குமாங்குத்து ஓடின்னு இருக்குதாங்க காங்கிரஸுக்கு இதுக்கு. நான் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஜனவரிக்கு மேலே பாருங்க ஜெல்லா, இவங்க ஜெல்லை பார்க்குறேன்னு, அந்த ஜெல்லு தான் இப்போ அடிச்சுன்னு உரல்றாங்க. அதனால் அந்த பிரச்சனை விட்டு அவனை வெளியே வரல. இன்னொன்று பையனை ப்ரொமோட் பண்ணோம் அவருக்கு, இந்த இன்னைக்கு கூட விருதுநகர் போயிட்டு ப்ரொமோட் பண்ணுகிறார், ராம்ப் வாக் போகிறார். ஏதோ பால்வாடி கட்சி சினிமா நினச்சிக்கிட்டு ரேம்ப் வாக் போகிறாங்க. உங்களுக்கு ஏங்க, நீங்கள் எத்தனை தலைமுறையை பார்த்தவர், எவ்வளோ பெரிய அரசியல் தலைவர், ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்குங்க ரேம்ப் வாக்? அந்த பசங்களை சும்மா வந்திருப்பானுங்க, எப்படியோ சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருப்பீங்க. இதை ரேம்ப் வாக் அவரை திருப்திப்படுத்துகிறாங்களா சிஎம்ஐ? ஓன்னு கத்தி வெளியே போகிறாருன்னா இது ரேம்ப் வாக் ஆரம்பிச்சு வச்சது யாருன்னா ஜெகன்மோகன் ரெட்டி. ஜெகன்மோகன் ரெட்டி காக்கி பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டுக்கின்னு இந்த மாதிரி ஆரம்பித்தார். யார் அவங்களுக்கு பண்ணி கொடுத்தா? அப்போ இருந்த அந்த அந்த ஒரு இந்த ராபின் சர்மா, அந்த ஐபேக் இந்த டீமு. இப்போ அங்கே எங்கே போனாங்க? ஷிண்டேட்ட போனாங்க. அங்கே போயிட்டு இங்கே வந்தாங்க, இவர்கிட்ட இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் ஜெகன்மோகன் ரெட்டி இதை ஃபாலோ பண்ணி நம்ம விஜய் ராம்பாக்கு காக்கி பேண்ட்டு வெள்ளை சட்டை, இன்ன வரைக்கும் காக்கி பேண்ட்டு வெள்ளை சட்டை தான். இதை ஃபாலோ பண்ணி இவர் ஒரு தடவை வீடியோ பேசினார், ஞாபகம் இருக்குதா? கால் மேலே கால் போட்டுன்னு காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போட்டுன்னு.
ஆமாம்,
அப்போவே எல்லாம் கிண்டல் அடிச்சாங்க, என்னையா இது, அவன் ஒரு சின்ன பையன், இவர் ஒரு சின்ன பையன், அவங்க ஏதோ காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு ஏதோ அந்த டீம் சொல்லி செய்கிறாங்க. நீங்கள் முதலமைச்சர் எவ்வளோ பெரிய ஆள், நீங்களும் அதே போய் ஃபாலோ பண்ணுறீங்களே. என்னன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி டீமுக்கு என்ன பண்ணோம், வேறு என்ன தெரியும் சார்? காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போடுறீங்க, எதுக்கு, ஏன் போடணும் சார்? அப்படி போட்டு தான் ஜெகன்மோகன் பெரிய ஆளானார். இப்போ முட்டு சந்துக்கு போயிட்டாரே சார், அப்போ பெரிய ஆளாகும்போது காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை விஜய் கூட போடுறாரு சார், நம்மளும் போடணும் சார் அப்படின்னு. தலைவரே நீங்களும் உட்காருங்க தலைவரே, நீங்களும் பேப்பர் படிங்க தலைவரே, நல்லா சாஞ்சி உட்காருங்க தலைவரே. அந்த கதை தான். சாஞ்சி உக்காந்தா டேய் நான் பாட்டில் சிவனேன்னு தான்டா இருந்தேன், என்னை கூட்டு போய் வேற ராம்பு வாக்கு போ, ஐயா பூசா பைக்கை முறுக்கு, அந்த பைக்கு ஆ காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போடுன்னு கொண்டு போய் விட்டீங்களாடா, நாளைக்கு அடிக்க போறாரு.
ஆமா,
தேர்தல் முடிஞ்சோடனே எல்லாரையும் அஞ்சு அஞ்சு டீமே வர சொல்லு, எல்லாருக்கும் அற. நான் வாட்டில் கம்முன்னு ஒரு அரசியல்வாதியாக போயிருந்தேன், என்ன போய் அதை பண்ணு இதை பண்ணு அப்படி போ இப்படி போன்னு சொல்லி லாஸ்ட்டில் ட்ரால் மெட்டீரியல் ஆகி விட்டு போறீங்களாடா அப்படின்ற மாதிரி தான். அப்போது அவர் இன்றைக்கு அந்த விஷயத்தில் இருக்காங்க. இந்த தேர்தல் வாக்குறுதி ஜெயிக்குது. இவர்கள் அரசியல்வாதியாக இருக்காங்க, வழக்கமாக வேஷ்டி சட்டை கட்டிக்கின்னு ஜனங்கள்கிட்ட பேசிக்கின்னு போயின்னு வந்துருக்கிறாங்க. இவரையும் காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போட்டுங்க தலைவரை, ராம்பாக்கு போங்கன்னா இவரையும் தான் கிண்டல் பண்ணுவாங்க. அப்போது இதெல்லாம் நமக்கு வந்தாலும் அடிப்பார் அவர், இது போடா கம்மு எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி தான் போவார். அப்போ அந்த மாதிரி அரசியல்வாதிகள் தான் மக்களுக்கு தேவை. சீனை போட்டுக்கிட்டு அதன் மூலியமாக எனக்கு நீங்கள் ஓட்டு போடணும்னா அது தேவையில்லை. நீங்கள் இப்படி பண்ணுறதுனால, நீங்கள் ஹயாபுசா பைக் மேலே உட்காந்து முறுக்கிறதுனால எங்களுக்கு என்னங்க லாபம் தான் மக்கள் கேட்கணும். எங்களுக்கு என்னங்க அதை பற்றி? இவங்களுக்கு என்ன சொல்ல, தலைவரை நீங்கள் நல்லா இளமையாக இருக்கிறீங்கன்னு இன்னும் காமிக்கிறோம். இளமையாக தான் டெய்லி பார்க்குறோமே, அப்புறம் எதுக்கு நீங்கள் பைக் பைக்கில் உட்காந்து பண்ணணும்? அதனால் தேர்தல் வாக்குறுதி ஒரு பெரிய ரீச்சாக போயிருக்கிறது.
திமுக கூட்டணியில் வந்து காங்கிரஸோடைய கண்ணாமூச்சி ஆட்டம் எப்பொழுதுதான் முடிவுக்கு வரும்?
திமுக இவங்களை வச்சு ஒரு கட்டாமூச்சி ஆடாடினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். அந்த வெறுப்பில் இவங்க வேற வழி இல்லாமல் சகிச்சுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, பஸ் ஏறுறீங்க, ஒரே பஸ் தான் ஊருக்கு, எல்லாம் கிளம்பி போயிட்டீங்க, ஒரே பஸ் தான் இருக்குதுப்பா, இதோட நாளை காலைல அஞ்சு மணி தான் இன்னொரு பஸ்ஸுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அடித்து புரண்டு தலைவரை மேலே ஏறி டாப்பில் உட்கார முடியுமா அப்படின்லாம் கேட்டு கூட டாப்பில் உட்காந்துக்கிட்டா அப்படின்னு, ஏன்னா கீழே தொங்கிட்டுலாம் போக முடியாது அப்படின்னு.
ஃபுட்போர்டில் கூட
அவன் என்ன சொல்லுவான், ஏன்பா அடுத்த பஸ் ஸ்டாப்பில் வண்டி கொஞ்சம் கும்பல் இறங்கும், நீ எப்படியாவது உள்ளே ஏறிடு அப்படின்னா ரைட்டு தலைவர்னு ஏறுவோம், ஏன்னா வேறு வழி இல்லை அப்படின்னு. இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், வேறு வழி இல்லை, டாப்பில் ஏறிக்கின்னு தொங்கிக்கின்னு ஃபுட்போர்டு அடிச்சுன்னு போனாங்க. இன்றைக்கி இன்னொரு பஸ் ரெடி ஆகுதுல்ல, அப்போ நீங்கள் ரோடு போனால் சொல்லுவீங்க, வாங்க அடுத்த பஸ் ஸ்டாப்பில் கூட்டம் குறைஞ்சிரும் ஏறுங்க. ஏன் நான் ஏன் ஏறணும், துட்டை கொடுத்துட்டு நிற்கணுமா தொங்கணுமா, கீழே விழுந்தா நீ இது பண்ணுவ, அதான் இன்னொரு பஸ் ரெடி ஆகுது நான் போகிறேன் நீ கிளம்பு. இல்லை இல்லைப்பா நீ போப்பா அப்படின்ட்டு அந்த பஸ்ஸில் போய் ஏற போவோம். அதானே இயற்கை.
இயற்கை.
இங்கே இன்னொரு பஸ்ஸு தவெக ரெடியாக இருக்கா, அதான் காங்கிரஸ் முறுக்கி நிற்குது. என்ன இவ்வளோதான் இல்லையா போயிடுவேன். தாவே கேட்டேன் என்ன சொல்கிற பார், பிரவீன் சக்கரவர்த்தி பேசினுக்கிறாரு, இந்த மாதிரி இவர் பேசுகிறாங்க. காங்கிரஸில் தான் இந்த அதிசயம்லாம் நடக்கும். தலைவர் ஒன்று சொல்லணும், இப்போ தலைவர் நாங்கள் உங்க உங்களோட தான் எப்பவும் இருப்போம். ராகுல் காந்தி அங்கேருந்து ஆரம்பிச்சு பேசிகிட்டு இருப்போம். யோ அப்போ அது என்னையா, அவனை விடுங்க தலைவர், அவன் தமிழனே கிடையாது. யோ மயிலாடுதுறைக்காரன் அவன் அப்படின்னா, விடுங்க தலைவர் அவன் பைத்தியக்காரன் அப்படின்னு. அவன் பைத்தியக்காரனா நான் பைத்தியக்காரனா? என்ன பைத்தியக்காரன் ஆகினுக்கிறீங்க? ஏன்டா ஒரு பக்கம் பேசினுக்கிறீங்க, ஒரு பக்கம் உங்கள் ஆள் அங்கே போய் பேசினுக்கிறான், இன்னொரு பக்கம் அந்த மாணிக்க தாக்கூரும் ஜோதிமணியும் சேர்ந்துக்கிட்டு இது பண்ணுங்கிறாங்க. கார்த்தி சிதம்பரம் அவர் தனியாக பேசிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா என் கூட இருக்கிற திமுகவிலே சேர்ந்துட்ட போயிட்டு ஆள் போனுச்சா ஏன் கேட்டால் என்ன தப்புன்னு கேட்குறாரு. என்ன தான் நினைச்சு யாரை பைத்தியக்காரன்றீங்க நீங்கள்? என்ன பைத்தியக்காரன் ஆகிட்டு இருக்கிறீங்களா? பாண்டிச்சேரியில் இருபது இருபத்தாறு பெருசா எட்டு பெருசான்னு கேட்டுனுக்குறாங்க. இவ்வளோ நல்லா அடிமையாக தானே இருந்தீங்க, இப்போ என்ன உங்களுக்கு திடீர்னு ரோசம் வந்துச்சு அப்படின்னு. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, பார்த்துக்கோ, நான் ஐயா நான் சொல்கிறேன் ஐயா, இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த சண்டை அவ்வளோ சீக்கிரம் தீராது. நான் சொன்ன மாதிரி தான் இன்னொரு பஸ்ஸு ரெடி ஆகுது. நான் இருபத்தஞ்சிலாம் போன மாதிரிலாம் கொடுக்க முடியாது தலைவரை, நாற்பது கொடுங்க அப்படின்னு. இந்த இவனு உருட்டுற மாதிரிலாம் அஞ்சு ஒருத்தெல்லாம் நான் உருட்டு உருட்டுறாங்க, அஞ்சு மந்திரியாம், ரெண்டு ராஜ்யசபையாம், அப்புறம் இதுவான் என்ன கல்யாண வீட்டில் வரதட்சணை கேட்குற மாதிரி இருபது சவரன் நகை போட்டுருங்க, கார் வாங்கி கொடுத்துருங்க, பையனுக்கு போயிட்டு வரதுக்கு அப்பப்போ பைக்கை ஒன்று வாங்கி கொடுத்துருங்கன்ற மாதிரி கதையா இது. இவங்க கோரிக்கை எங்களுக்கு இருபத்தஞ்சில் நாங்கள் இந்த தடவை வரமாட்டோம், கூடுதல் சீட்டு வேணும் அப்படின்றதான் இந்த தடவை. அதனால் அந்த விஷயங்களில் வந்து ஒரு சண்டை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்குது பார்ப்போம். நாற்பத்தஞ்சு சீட்டு வச்சுக்கோ, பத்து சீட்டு கம்மியாக குறையக்கூடாதுன்னு மொத்த கட்சிகள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தனி திருமாவளவன் சொல்லிட்டாரு, இவர் வந்தாலும் வெளியே போயிடுவோன்ட்டாரு. திருமாவளவன் போனார்னா தனியாக போவாரா?
கம்யூனிஸ்ட்லாம்
பங்காளி மக்கள் நல கூட்டணி அப்படின்னா வா வா போகலாம். அங்கே போனால் அறுபது கொடுக்குறாங்களாம். எவ்வளோ வேணும் கேளுங்க. ஏங்க இருபதாயிரம் பேருக்கு ஃபார்ம் எடுத்துக்கிறீங்க, அது வேற கணக்கு, நீங்கள் அதை விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ சீட்டு வேணும்? எனக்கு வந்து ஒரு அங்கே ஆறு தான் கொடுத்தாங்க, ஒரு பதினஞ்சு பதினஞ்சா இல்லை இல்லை ஒரு பன்னெண்டு பன்னெண்டா நாற்பத்தஞ்சு வாங்கிக்கிங்க. என்ன நீங்கள் நாற்பத்தஞ்சு, அவங்க அவங்க அவங்களுக்கு இருபது முப்பது நாற்பது எவ்வளோ கொடுக்க வச்சுக்கோங்க. பெரிய பிரச்சனையாகுதுங்க, நாங்கள் ஜெயிக்கிற மாதிரி நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் போவோம். அதுதான் பயப்படுது திமுக. அதனால் இவங்க எல்லாத்தையும் அப்படியே பண்ணி என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நிறுத்த வைக்க பார்க்குறாங்க.
ஊழல் சக்தி, தீய சக்தி, இவங்களை வந்து அகற்றுவது தான் என்னோட முழு நேர வேலை அப்படின்னு சொன்ன திரு விஜய் அவர்களுடைய ரெண்டு நாள் கழிச்சு வந்து அவரு வந்து மேலே வந்து ஒரு கோர்ட்டே வந்து சொல்லுது, நீங்க பண்ணினது வந்து வரி ஏய்ப்பு தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுக்கு வரி ஏய்ப்பு தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர் இந்த க கணக்கில் காட்டாமல் விடப்பட்ட பணம் பிறகு ரைடில் தெரிஞ்சதுன்னு அஞ்சு கோடி ரூபா என்னமோ நினைக்கிறேன்.
ஆமா, ரிலீஸ் அப்பவே ரைடு விட்டுருந்தாங்க மறுநாள்.
அதுக்கு நீங்கள் ஒன்றரை கோடி ரூபா கட்டணும்னு சொன்னதை இவர் தீர்ப்பாயெல்லாம் போய் மறுபடியும் இது பண்ணி சிங்கிள் ஜட்ஜி இதில் பண்ணி லாஸ்ட்டில் கட்டி தான் ஆகணும்னு நேற்று ஜட்ஜி இது கொடுத்துட்டாங்க. இந்த ஒன்றரை கோடி வந்து என்ன, நீங்கள் கணக்கில் காட்டாமல் மறைச்சிங்க. கணக்கில் ஒரு பணத்தை காட்டாமல் மறைக்கிறது எதுனா பணம் அது? அப்போ கருப்பு பணத்தை வச்சுக்கிட்டு நேர்மை, எருமை, கருமைன்னு எப்படி பேச முடியும் அப்படின்னு. அடுத்து இவங்க என்ன கேட்பாங்கன்னா, அவங்க ஊழல் பண்ணல, இவங்க அவங்க ஊழல் பண்ணுறாங்க, நீங்கள் ஊழல் பண்ணுறாங்கன்னா தான் நான் நேர்மைன்னு வர்றீங்க. ஒரு பைசா கூட ஊழல் பண்ண மாட்டேன்னு வர்றீங்க. ஆனால் வரும்போது உங்கள்கிட்ட எவ்வளோ சிக்கல் இருக்குது. கார் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறீங்க, அதுக்கு டேக்ஸ் கட்ட மாட்டேன்றீங்க, அதுக்கு சண்டை போடுறீங்க. ஒரு பொருளை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணால் அதுக்குரிய டேக்ஸை கட்டணும், அதுவும் உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. சினிமா தேட்டர் பிரச்சனையில் வருது. தேட்டரில் டிக்கெட் விற்கிறதுல எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மொட்டை அடிக்கிறீங்க. யார் அடிக்கிறீங்க? ரசிகர்களை, பொதுமக்களை. எப்படி தேட்டருக்கு அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட எனக்கு என்னென்னு அதிகம் வாங்குறீங்க. அதுக்கு ஸ்பெஷல் காட்சி, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோன்னு போட்டு எங்கள் ஆர்வத்தை பயன்படுத்தி எங்கள் பாக்கெட்டில் இந்த பணத்தை பிடுங்குறீங்க. நாங்களே விரும்பி கொடுக்குற மாதிரி வைக்கிறீங்க. அதானே அர்த்தம். பிளாக் டிக்கெட் விற்கிற மாதிரி தானே. அதை எப்படி அனுமதிக்கிறீங்க? அதுக்கு பேர் என்ன? அப்போ உபரியாக நூறுரூவா அரசு நிர்ணயத்தை பணம், அது கட்டணம் கட்ட போகிறீங்க. இருபது ரூபா அந்த கலால் வரி, தொழில் வரி, அந்த வரி ஏதோ வரி கட்ட போகிறீங்க. நூறுரூவாய்க்கு தானே கட்டுவீங்க. ஆனால் ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபா வரையும் விற்கிறத அந்த வருமானம் என்ன வருமானம்? அது முறைகேடாக வர வருமானம் தானே.
கண்டிப்பா.
அதை செய்கிறீங்களா இல்லையா? நாங்கள் மட்டும் தான் செஞ்சோமா? அஜித் செய்யலையா? ரஜினி செய்யலையா? கம ஆமாம், எல்லாரும் தான் சொல்கிறோம்.
இல்லை,
யோ, நாங்கள் ஏமாற சைடுலன்னு சொல்கிறியா? நீங்கள் எல்லாம் ஏமாத்துறீங்கன்றோம். அதில் நாங்கள் மட்டும் தான் செய்யலாம். நீ யோகியம் பேசுகிற, அவங்க கம்முன்னு அவங்க வேலையை பார்த்துன்னு போய்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அரசியல் கட்சி ஆரம்பித்து வந்தாங்கன்னா இதே கேள்வி அவங்களையும் கேட்போம். தானே உண்மை. இன்றைக்கி ஏன் ஒன்றரை கோடி மேட்ரு பெருசாகுது? இது இன்னைக்கு மேட்ரா? இது இது ஒரு அஞ்சு வருஷமாக நடந்துட்டு வருது. ரெண்டாயிரத்தி பதினாறுலையோ பதினெட்டுலையோ அந்த புலினா வேற ரைடு, இந்த மாஸ்டர் படம் நடந்த ரைடுங்க.
புலி ரிலீஸ். அம்மா
அந்த ரைடில் தான் அந்த புலி மேட்ரு வெளியே வருது. அப்போது இந்த இது எத்தனை வருஷமாக நடந்துட்டு இருக்குது. அப்போல்லாம் நீங்கள் நடிகர் தானே. இப்போ அரசியல் ஆரம்பிச்சதுனால எல்லாரும் நீ வந்து இப்படி நீட்டினோன்னா அவங்களும் அப்படி நீட்டுறாங்க. நான் நீ யோகியனா? நீ நாங்கள் நூறுரூவா திருடிருப்போம், நீ பத்து ரூபா திருடினா உண்மையா இல்லையா அப்படின்னு. நான் நீ நீ வந்து நூறுரூவா திருடியோ, எங்கள் வேலையா அது, எங்கள் ப்ரொஃபஷன். ஆனால் நீ யோகியம் பேசிட்டு வரல, நீ யோகியமாக இருக்கணும்ல.
இல்லை, இன்று பேசிய சபாநாயகர் திரு அப்பாவு வந்து என்ன சொல்றாருன்னா, இன்னும் வந்து ஆ நாங்கள் இன்னும் ஆட்சிக்கே வரல, அதுக்குள்ள வந்து விஜய் வந்து க கமிஷன் பண்ண, அதாவது கருப்பு பணத்தை வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
சபாநாயகர் இப்போல்லாம் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஆட்சிக்கே வரல, அதுக்குள்ள கருப்பு பணம்.
அப்போ ஆட்சிக்கு வந்தால் வச்சுக்கலாமா? நான் அதை தானேங்க சொல்ல வந்தேன். இப்போ மற்றவங்களெல்லாம் நீங்களாம் வந்து மோசங்க செய்யோ, நாங்கள் மோசம்தான்யா, எங்கள் வேலையா அதுதான். ஆனால் நீ யோகினா இருக்கணும், புரியுதா? நீ ஏன் யோகினா இல்லை? எங்களை மோசம்னு சொல்கிறல, நீ யோகினா அப்படி அப்படி வருது இப்போ. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களை ஓ ஒரு ஒரு அஞ்சு கோடி ரூபா வச்சுக்கூடாதா, நீ பாரியா எவ்வளோ வருது தகவல், அங்கெல்லாம் போய் கேட்க மாட்டேங்கிறீங்களா? நாங்கள் ஏன் கேட்கணும்? அவங்கள சொல்ல வரும்போது நீங்கள் வந்து கரெக்டாக நேர்மையாக வரணுன்றது தானே இது.
ஆனால் நான் நேர்மை, எருமை, கருமை, தீய சக்தி, தூய சக்திலாம் சொல்லிக்கிட்டு இந்த வேலையை பண்ணுறீங்களே அப்படி உங்கள்கிட்ட உங்களுடைய இதை பார்ப்பாங்கல்ல. அப்போ அந்த அந்த விஷயத்துல இருந்து தான் இவரை வந்து கணக்கிறது, கேள்விகள் இவரை நோக்கி வருது. நடிகராக இருந்தால் யாரும் கேட்க போகிறது இல்லையா? ஒரு நாள் செய்தியோடு அது போயிடும். அது அப்படிதானே போச்சு இதுக்கு முன்னாடி வரைக்கும். இதுனா இன்னைக்கு வர வழக்காகுது. இந்த வழக்கு பழைய வழக்கு. இது
ஆனா திரு விஜய் வந்து என்ன சொல்றாருன்னா, பதில் மனுல இந்த ரெண்டு கோடி ரூபா வந்து நாங்க தொண்டர்களுக்கு வந்து செலவு பண்ணியிருக்கோம், என்னுடைய ரசிகர்களுக்கு செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பதில் அனுப்பியிருக்காரு.
எந்த ரெண்டு கோடியா?
இந்த இந்த டிஃபரன்சியேஷன் அமௌண்ட் வந்து இதுல இருந்து ஒரு ரெண்டு கோடியே வந்து நாங்க வந்து தொண்டை ரசிகர்களுக்காக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அப்படின்னு விஜயோட பதில் மனுல வந்து இருக்கு சார்.
அது யார் சொன்னா அப்படி? அதுதாங்க. அது
ஆனா அதுக்கு வந்து ஆதாரம் கேட்டால் கொடுக்க முடியலங்கிறது தான் தீர்ப்போடைய சாரம்.
ஏங்க ரெண்டு கோடி ரூபா நீங்கள் செலவு பண்ணாலும் அதை நீங்கள் எண்பத்தெட்டு கோடி ரூபா, எழுபது கோடி ரூபா, முப்பத்தெட்டு கோடி ரூபா, அந்த பீரியட் முப்பத்தெட்டு கோடி ரூபா அதை கட்டியிருக்காரு. அதில் அவர் போட்டு ரிட்டர்ன் எடுத்துருவார், ஏடிஜியில் போட்டு எடுத்துருவார். இது ஒரு வாதமே கிடையாது. இப்போ நான் முப்பது ரூபா முப்பத்தெட்டு கோடி ரூபா டேக்ஸ் கட்டுறேன் அப்படின்னா நூறு கோடி ரூபா வச்சுக்கோங்க, நூற்றி சில்லற கோடி, அதுக்கு முப்பத்தெட்டு கோடி கட்டுறேன். அஞ்சு கோடி நான் காமிக்கல, அதை தான் ரெய்டில் கண்டுபிடிச்சி ஏன்பா அந்த இதை கணக்கில் நீ காமிக்கவே இல்லை அப்படின்னா அதுக்கு தான் அந்த அமௌண்ட்டு. நான் வந்து ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணேன் அதுலேருந்து அப்படின்னா முப்பத்தெட்டு கோடி கட்டுறீங்கல்ல, அதுலேயே இவங்க காட்டி எடுத்துருவாங்க ஏடிஜியில் போட்டு. இப்போ இவர் இந்த இதெல்லாம் கொடுக்குறாருல்ல சான்றிதழ்லாம், இந்த ப்ளஸ் டூ டென்த்துலாம், அதெல்லாம் கை இப்போ எம்ஜிஆர் மாதிரினா நீங்கள் டெய்லி வரும்போது அந்த காசு எப்படி போகும், என்ன வரும், எந்த கணக்கு எதுவுமே தெரியாது.
ஆமா ஆமா.
ஆனால் இவர் எல்லாத்துக்குமே கணக்கு வச்சு, அதுக்கு ஆடிட்டர் இருக்கார்ல, பொருளாளர் வெங்கட்ராமன் எதுக்கு இருக்காரு, அதுக்கு தான் எல்லாத்தையும் கணக்கு வச்சு ஏடிஜியில் போட்டு. இப்போ நீங்கள் டேக்ஸ் கட்டுறீங்க வச்சுக்கோங்க, ஒரு லட்ச ரூபா நீங்கள் டேக்ஸ் கட்டுறீங்கன்னா அதில் நீங்கள் வாடகைக்கு இருக்கேன் அப்படின்னா ஆறாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் வாடகை கிளைம் பண்ணிக்கலாம். அப்போ பன்னெண்டு மாதம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. அது இல்லாமல் இன்சூரன்ஸ் கட்டுறீங்கன்னா அந்த காசை கழிச்சிக்கலாம். மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டுறீங்கன்னா அதை கழிச்சிக்கலாம். வேறு உங்கள் சீனியர் சிட்டிசன் எதாவது பண்ணீங்க, இல்லை யாருக்காவது தானம் பண்ணீங்க, கோயிலுக்கு ஒரு பத்தாயிரரூபா கொடுத்தேன், ஏடிஜி அவங்களே சொல்லுவாங்க, சார் நீங்கள் கொடுக்குறதுக்கு ஏடிஜி கிளைம் பண்ணிக்கலாம் சார்னு, அந்த பத்தாயிரரூபா கிளைம் பண்ணிக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயில் உங்களுக்கு எண்பதாயிரரூபா வரைக்கும் நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வசதிலாம் இன்கம் டேக்ஸில் இருக்குது. ஆனால் இவங்களும் அந்த மாதிரி எடுப்பாங்க. அப்புறம் என்ன நீங்கள் வருமானத்தில் காட்டாத தொகையை எப்படி நீங்கள் கணக்கில் சொல்லுவீங்க? புரியுதா? ஆனால் இதெல்லாம் வந்து இன்கம் டேக்ஸ் அவர் கூட இருக்க இன்னைக்கு இவரு அருண்ராஜே பெருசாக அதை சமாளிக்க முடியலையே, அது என்னவோ அதை பார்த்துக்குவாங்க, அது வேற அப்படின்ட்டு அப்படி தான் ஒதுங்குறாப்புல. அதான் பிரச்சனை. அப்பயும் போய் ஒருத்தன் கேட்குறான், நீங்கள் தான் ரைடு போனீங்களாமா, இவங்களெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்குறது? நூறு தடவைக்கு மேலே அவரும் சொல்லிட்டாரு, நூறு தடவைக்கு மேலே அது நிரூபிக்கவும் பட்டுச்சு. அவர் அப்போ வெளியே வேற வட மாநிலத்தில் இருந்தார். இது சரி, அவர் போயிருந்தாலேன்னு வச்சுக்கிட்டா கூட அவர் அப்போ அதிகாரி தானே.
இதெல்லாம் ஒரு கேள்வின்னு போய் கேட்டுனுக்குறான். நம்மால் அப்படிதாங்கிறான், அஞ்சாம் கிளாஸ் மாதிரியே இருக்கிறான்.
தமிழக அரசியல் இதுவரை கண்டிராத ஒரு அதிசயம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஒரே நாளில் வந்து பத்தாயிரம் வேட்பு மனுக்கள் வந்து பெற்றிருக்காங்க தாவேக்கால. அதாவது திரு புஸ்ஸி ஆனந்த் வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு இது இந்தியாவிலேயே நடக்காத ஒரு விஷயங்கள் அப்படி.
நடக்காது. இந்த மாதிரி கட்சி இந்தியாவிலே இருக்காது, இது மாதிரி நடைமுறை இந்தியாவில் இருக்காது. ஏன்னா நூறுரூவா வேணா ஃபார்மை விற்பானா? விருப்ப மனுன்றது போட்டியிடுறவர்களுக்கு, எம்எல்ஏ பதவிக்கு போட்டியிடுறவங்க வாங்க வேண்டியது, உறுப்பினர்களுக்கு.
உறுப்பினர்களுக்கு
அப்போ வந்தவங்களாம் உறுப்பினர் தான் இருப்பான்.
இந்த பொதுமக்களும் வாங்கினதா சொல்றாரு சார்.
நீங்கள் ஒரு பெரும் தொகையை வைப்பாங்க, பெரும் தொகையை வைப்பாங்க. ஏன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு. அப்போ எதுக்கு போய் நம்ம போய் வாங்கணும்? நம்மளுக்கு எம்எல்ஏ சீட்டாக கொடுக்குறாங்க. அப்போ எம்எல்ஏ சீட்டுக்கு போட்டிடுறவன் போய் வாங்குவான். ஒன்று வாங்கும் போது நாலு வாங்கிக்குவான். தலைவருக்கு பொதுச் செயலாளருக்குன்னு அவன் அந்த மாதிரி கட்டுவாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் வாங்கி கட்டுவாங்க. அது பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் வரைக்கும் ஒவ்வொரு கட்சியை பொறுத்து. நூறுரூவாய்க்கு சுண்டல் விற்கிற மாதிரி கொடுத்தா, இன்னொன்று நேற்று மாவட்ட செயலர்லாம் சொல்லி ஆளை கூட்டுவான்னு சொல்லிக்கிறாப்புல. தலைவரை அவ்வளோ பேருக்கு நான் காசுக்கு எங்கே போவேன், பத்தாயிரரூவா அப்படின்னா, ஏய் நூறுரூவாயா ஃபார்மு? அப்படியா? அப்போ சினிமாவுக்கு டிக்கெட் வாங்குற மாதிரி நாங்கள் வந்துடுறோம். ஏன்னா ஆயிரரூவா கொடுத்து பார்க்குறோம்ல, நூறுரூவா டிக்கெட் ஆயிரரூவா கொடுத்து பார்க்குறோம். அதனால் எல்லாரையும் திரட்டிக்கிட்டு அந்த தெருவில் வந்து ஃபுல்லாகவே பன்னெண்டு செக்டார் மாதிரி தெரு இருக்கும். இவங்க ஒரு தெருவில் மட்டும் அந்த இதுன்னு பர்மிஷன் வாங்கிட்டு எல்லா தெருவையும் இது பண்ணி பெரிய பிரச்சனை. ஊரில் இருக்கிற எல்லாம் காரு அது இதுன்னு வந்து குமிஞ்சி ஒரு வழி ஆயிடுச்சு. நீங்கள் நூறுரூவானோன்னா வந்து குமிஞ்சிட்டான். ஏதாவது மாவட்ட செயலர் தானே கூப்பிட்டு வரான், ரோட் ஷோ மாதிரி கூட்டி உள்ளே பூந்தவொன்னே மிரண்டுட்டாங்க. உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு பத்தாயிரம் பேருக்கு மட்டும் நூறுரூவா வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க. மீதி ஆளுகள்லாம் சமாளிக்க முடியாமல் கையை நீட்டினா ஃபார்மு ஓடு, இந்தா சுண்டல், ஆ நீ நீட்டு நீ நீட்டு, அஞ்சு கொடு தலைவர், இந்தா அப்படி ஓடு அப்படின்னு கிட்டத்தட்ட இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஃபார்முக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பேரில் இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து பணம் கட்டுவானா? இது காமெடி தானே. ரெண்டாவது இருபத்தஞ்சாயிரம் எதுக்கு அடிக்கிறீங்க? இன்றைக்கே இருந்தது ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அடிச்சிருப்பாங்க ஃபார்மு. நேற்று வந்த பிரச்சனையில் இன்றைக்கி வந்து ஏதாவது பெரிய பிரச்சனை ஆகிடும்ட்டு எப்போ வாரம் வராதிங்க டவுன்லோடு பண்ணிக்கன்ட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி வாங்குகிற ஃபார்மு இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வந்து பத்தாயிரரூவா கட்டணும். அப்போ இருபதாயிரம் ஃபார்ம் போயிருக்குன்னா இருபதாயிரம் பேரும் பத்தாயிரரூவா கட்ட மாட்டான், வரமாட்டான். அப்போ எதுக்கு இந்த நாடகம்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதுலேயும் புஸ்ஸி தீர்மானிச்ச ஆட்கள் தான் கொடுக்க போகிறாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரு ரெண்டாயிரம் ஃபார்ம் விற்றதுன்னா கரெக்டு, பரவாயில்லப்பா. இவ்வளோ ஃபார்ம் விற்றா ஏன் இந்த வேலையை பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். கொடுக்கும் போதே பத்தாயிரம் ரூபான்னு சொல்லிட்டா தேவைப்பட்டால் வாங்கிட்டு போக போகிறான். அப்போ கூட்டத்தை கூட்டணுன்றதானே உங்கள் நோக்கமாக இருக்குது. இதுதான் பிரச்சனை. நேற்றே ஒரு ஸ்டாம்பேட் ஆயிருக்கும், நெரிசல் ஏற்பட்டு எதாக இருக்கும், நல்ல வேலை தப்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று, ரெண்டாயிரம் பேர் வர்றான் வச்சுக்கோங்க, பத்தாயிரம் ரூபாய் கொண்டு ரெண்டாயிரம் பேர் வர்றான். அவனை நீ நேர்காணல் பண்ண முடியுமா? முதல்ல நீங்கள் யார் நேர்காணல் என்ன பண்ணுவீங்க?
டைமுமே இல்லையே.
இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதனால இது ஒரு பால்வாடி கட்சி. நேற்றும் காமெடி பண்ணிக்கிறாங்க. எப்படி பொதுக்கூட்டத்துக்கு பேச தெரியாது, அதுக்கு மேலே ரோட் ஷோ போயிட்டு லேட்டாக கும்பலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போனாங்கல்ல, அதே டெக்னிக் தான் இங்கேயும். புஸ்ஸி புஸ்ஸி பண்ணுற வேலை தான் இது எல்லாமே.
திரு விஜய் அவர் வந்து போட்டியிடணும் அப்படின்னு அப்படின்னு வேட்பு மனுக்கள் வந்து தாக்குதல் பண்ணது மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல இருக்கு சார். அப்படி இருக்கும்போது விஜய் வந்து நான்கு தொகுதி
நூறுரூவா தானேங்க. விஜய் பேரில் நூறுரூவா, என் பேரில் நூறுரூவா, புஸ்ஸி பேரில் நூறுரூவான்னு முந்நூறுரூவா கட்ட போகிறேன். என்ன பெரிய விஷயமா இன்னைக்கு? நான் ரெண்டு பேர் அந்த கூட்டத்துக்கு வந்தோன்னா ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டு இருந்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா ஆகிடும். நூறுரூவா ஃபார்ம் வாங்குறது, அதுவும் பத்தாயிரத்துக்கு மேலே போய் உளுந்த இதில் எப்போ எல்லாரும் இந்த பிடி பிடின்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் எங்கே விஜய் பேரில் விஜய் பேரில் பத்தாயிரம் ரூபா கட்டுறாங்கல்ல, அதுதான் கணக்கில் வரும். ஃபார்ம் வாங்குறது இது இதுதானே.
அதை நான்கு தொகுதியை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சார். எந்த தொகுதியில போட்டியிட வாய்ப்புகள் இருக்கு?
அது நம்ம என்னங்க தெரியும். விஜய் போட்டியிட மாட்டார் தாங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன் ஆரம்பத்துலேருந்து. விஜய் போட்டியிட மாட்டார். அப்படி போட்டிட்டா ஒரு ரெண்டு தொகுதியில் போட்டிடுவார், ஒரு தொகுதியில் நிற்க மாட்டார், பயம். ஆனால் போக போக பார்க்கலாம், இன்னும் இருக்குங்க காலம்.
நன்றி சார்.
நன்றி.